Hi friends, welcome to Joes Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes 's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு நாள் முழுக்க நமக்கு தேவையான விட்டமின் சி ஒரே ஒரு நெல்லிக்காயில் இருக்குது. இனி நெல்லிக்காயை தேடி பிடிச்சு வாங்குங்க. நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால வேறு என்னென்ன நோய்களுக்கெல்லாம் அது மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய் அப்படிங்கிறது விட்டமின் சி மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு புளிப்பு நிறைந்த காய் தான். இது வயதான எதிர்ப்பு, ஆக்சிஜனேற்ற மற்றும் நோய் எதிர்ப்பு பண்புகள் கொண்ட பல ஆரோக்கிய நன்மைகள் வச்சிருக்கக்கூடிய ஒரு காய் தான். இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கு மருந்தாக பயன்படுதுன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஒரு நெல்லிக்காய் ரெண்டு ஆரஞ்சு பழத்தின் அளவுக்கு சத்தானது. ஒரு நெல்லிக்காயில் நம்ம உடலுக்கு ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் சி இருக்குது. நெல்லிக்காயில் விட்டமின் சி மட்டும் இல்லைங்க, இது சித்த மருத்துவத்திலேயே காயக்கல்பகமாக பேசப்பட்ட ஒரு மருந்து. காயக்கல்பம் அப்படின்னா நம்ம உடலை உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்று தான். அதில் நெல்லிக்காய் ஒரு முக்கிய பங்கையே வகிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல நெல்லிக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுது. எல்டிஎல் அதாவது கெட்ட கொழுப்போட ஆக்சிஜனேற்றத்தை தடுக்குது. இது பெருந்தமனி தடிப்பு, தோல் அலர்ஜியோட அபாயத்தை கூட குறைக்குது. இரத்த அழுத்தத்தை குறைக்குது. ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது உங்களுக்கு பெஸ்ட்டு மெடிசினாக இருக்கும். நீரழிவு நோயை கட்டுக்குள் வைக்கிறதுல நெல்லிக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காயில் குரோமியம் இருக்குது. இது கார்போஹைட்ரேட் வளர்சிதை மாற்றத்தை சீராக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துது. இரத்த சர்க்கரை அளவை உறுதிப்படுத்துது. நீரழிவு அபாயத்தை குறைக்குது. நீரழிவு நோயாளிகளுடைய நிலைமையை நிர்வகிக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல நெல்லிக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து ரொம்ப நேரம் நம்மளை ஃபில்லிங்காக உணர வைக்குது. ஒட்டு மொத்த கலோரி நம்ம சாப்பிட்றத குறைக்குது. இது எடை இழப்பை ஆதரிக்குது. திருப்தியை உருவாக்குறதன் மூலமாக அதிகப்படியான உணவு சாப்பிட்றத தடுக்குது. உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். என்றைக்கும் நம்மளை இளமையாக வச்சுருக்கிறதுல நெல்லிக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சரும செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலேருந்து பாதுகாக்குது. கொலோஜன் உற்பத்தியை தூண்டுது. இது வயதானதை தாமதப்படுத்த கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுருக்கங்கள், நேர்த்தியான கோடுகளெல்லாம் குறைக்குது. தெளிவான ஆரோக்கியமான நிறத்தை பராமரிக்கவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கப்பெறதுல நெல்லிக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காயில் கலோரிகள், கொழுப்பெல்லாம் குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சமச்சீர் உணவினுடைய ஒரு பகுதியாக தினசரி ஊட்டச்சத்துக்களை அடைய இந்த நெல்லிக்காய் ஒருவருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செரிமானத்தை மேம்படுத்துறதுல நெல்லிக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கும், வழக்கமான குடல் இயக்கத்தை ஊக்குவிக்கிறதுக்கும், மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கும், குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும், ஊட்டச்சத்துதல் உறிஞ்சுதலுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால அந்த நாள் முழுக்க கிடைக்க வேண்டிய விட்டமின் சி எப்படி நமக்கு கிடைக்குது, என்னென்ன நோய்களுக்கெல்லாம் நெல்லிக்காய் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.